ஹலோ செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காட்டுலேருந்து சோளம் உடச்சிட்டு வந்ததை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்துட்டு தீ மூட்டி, தீ பார்த்தா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். தீ மூட்டி சோளத்தை போட்டு வேக வச்சு காட்டிலேயே வந்துட்டு இது பண்ணுறோம்.
நம்ம காட்டிலேயே உரிச்சு முதல்ல அந்த காலத்துலலாம் சுட்டு திம்பாங்கல்ல,
ஆமாம், சுட்டு திம்பாங்கல்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அது நல்லா பிஞ்சு கருது, பூவும் பிஞ்சு.
பூ மிஞ்சு இங்கே இருங்கதா
இங்கே பாருங்களேன், பார்த்தா தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் எங்கேயும் கிடைக்காது.
யா குடுயா, வாய்ப்பே இல்லை.
செம்ம இனிப்பாக இருக்கும். தீயில போட்டு சுட்டோன்னு வச்சுக்கோங்க, இந்தாங்க,
சாமி வா போடுறேண்ணா,
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
தூக்கி போடு.
தென்னை மட்டை கொஞ்சம் வேணும், தென்னை மட்டை போடுங்க.
அவ்வளோதான். ஊரார் ஒதுக்கி வச்ச ஊர்.
செம்மையாக இருக்காங்க.
அம்மாடா தங்கம், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கீழே வைக்காத பை மேலே போய் ஏதோ மருந்து கலக்கியிருப்பாங்களாட்டிருக்கு. ஓகேங்க, சுட்டுட்டோம். சாப்பிடும்போது காட்டுறேன்.
அவ்வளோ சாப்பிடலாம் இரு.
அவ்வளோதான், சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. மட்டெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தீர்ற நிலமையில வந்துடுச்சு. அதனால நம்ம ஆள் வந்துட்டு போய் பொறுக்கிறாரு. நாம் பண்ணால் அவருக்கு அந்த எந்த வேலையும் அதில் மனசுக்கு வந்துட்டு திருப்தி ஆக மாட்டார். அவரே பண்ணணும். எது பண்ணாலும் சரி அதில் ஒரு குத்தம் கண்டுபிடிச்சிருவாரு.
ஆமாம் சாமி பார்த்து
சரி,
எதையுமே குத்த குத்தம் கண்டுபிடிக்கிறான்னு சொல்லாத, உருப்படியாக செஞ்சானா இருக்கு.
எப்படி போட்டாலும் வேவறது வேவறது தான்.
சரி எல்லாரும்
பீச்சில் வந்துட்டு சோளக்கருது சுட்டு சாப்பிட்ருப்பீங்க, காட்டுக்குள்ளே சுட்டு சாப்பிட்ருப்பீங்களா?
பீச்சில்
அந்த வாழ்க்கை நம்மளுக்கு தாங்க கிடைக்கும். என் தங்கமும் இழுக்குதுங்க. என்னோட தங்கம் பார்த்து பார்த்து இழுங்க, பார்த்து இழுங்க. பா, வெயில் நல்லா காய்ச்சுதுல.
கொளுத்துது.
ஏய் தம்பி, தீக்கிட்ட போகாத,
தங்க தங்க வந்துட்டு போங்க, போடக்கூடாது.
போட்டுரு.
என்னன்னா
சரி தம்பி, ஆசைக்காக போட்டுறேன்.
இந்தா இதை நீ தூக்கி போடு, போடுங்க.
அச்சோ, மனசுக்கு மட்டும் சூப்பர்.
சூப்பர்.
அவ்வளோதான், அவர் சந்தோஷப்பட்டுப்பான்,
நாங்கள் கொஞ்சம்
ஹாப்பி ஆயிரும். போதும், ரொம்ப தீச்சிடாத. இவ்வளோ நேரம்லாம் சுடணுன்ட்டு அவசியமே இல்லை. பிஞ்சு பூட்டை முதலுக்கு போட்டதில் எடுத்துருந்தேன்.
அட இரு, அது ஒன்று எடுத்துட்டா அது லைட்டாக இதாக இருக்கும்.
மூணு பேருக்கு ஆளுக்கு ஒவ்வொரு கருதுங்க, மூணு கருது.
குழந்தைக்கு மட்டும் ரெண்டு.
யார் அந்த குழந்த?
யாரோ வந்தேன் நாங்கள் அப்போதைக்கு சூஸ் பண்ணிட்டோம்.
ஏய், ரொம்ப தின்னா வயித்தால போயிரும்.
யார் யாரு சொன்னா?
ஆமாம், அன்னைக்கு எனக்கே சாப்பிட்டு வயித்தால போயிருச்சு.
அது உனக்கு போகிறத சொன்னேன்.
இங்கே வந்துரு, பின்னாடி வந்துரு.
வந்துக்கோ.
இது என்ன கண்ணு? இது என்ன கண்ணு?
என்னங்க என்ன அது ஏதோ இந்த சவுக்கு
சவுக்கா? இதுதான் பார்த்தீங்கன்னா சவுக்கு செடியாமா. நான் இது வரைக்கும் போகலாம்ல, திட்ட மாட்டாங்களே. பார்த்தீங்கன்னா சவுக்கு ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
சவுக்கு மரம் சாரம் கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம்
சவுக்கு மரம் சாரம் கட்டுறதுக்கெல்லாம் வச்சுருக்காங்களா அதுங்க. அதோ சவுக்காமா. நம்மடி சீக்கிரம் என்னம்மா சுட்டுக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் சுடுங்க, சீக்கிரம் சுடுங்க.
ஓஹோ,
ஆஹா,
அவள்தான் சுட்டாச்சுல.
அவ்வளோதான் சாமி.
அது கொஞ்சம், அது அம்மா வீட்டுல கொஞ்சமா போட்டுக்கலாம்.
ஆ ஆ
நிறைய அம்மா வீட்டுல போட்டுடலாம்.
சரி சாமி,
போடு, சாப்பிடலாம்.
இங்கேயே உட்காந்து சாப்பிட்லாம். இங்கேயே உட்காந்து
அப்பா அங்க உட்காந்து சாப்பிடலாம்பா.
எங்க அது அங்கே போய் நம்ம காட்டுக்கு
அங்கே போய் திட்டில் உட்காந்து சாப்பிட்லாம். அப்போ தான் மஞ்சள் செடியெல்லாம் பிடுங்கி எறிய முடியும். அவ்வளோதாங்க, சோளக்கருது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுட்டாச்சு. சார் வந்துட்டு பிளேட்டிங் பண்ணுறாராம். எப்படி எப்படிமோ விதவிதமாக பிளேட்டிங் பண்ணி பார்த்துருப்பீங்க. பண்ணாடை அடியில் வச்சு மேலே சோளக்கருது தோலை வச்சு அது மேலே வந்துட்டு சோளப்பூட்டையை வைக்கிறாரு. எப்படி இருக்குது நம்ம பிளேட்டிங்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
வாங்க, காட்டிலேயே சுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சோம், சுட்டு சாப்பிடலாம் சாப்பிட்லாம் வாங்க. சோளக்கருது
காட்டில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ளே மஞ்சள் போட்டிருக்கோம்.
ஏ செம்மையாக காத்தடிக்குதுடா.
காற்று அப்படியே சிலு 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 சிலுன்னு அடிக்குது.
ஏங்க எங்க ஊருக்கு எங்க ஊருக்கு வாங்க.
நாளைக்கு ஈரோடு காற்று வாங்க போகிறீங்க. ஆமாம்,
சோளக்கருது மஞ்சக்காட்டு தெ தென்னந்தோப்புக்குள்ள மஞ்சள் போட்டிருக்குது, அதுக்குள்ள சோளக்கருது சுட்டு சாப்பிடலாம் வாங்க.
நீ ஓவராக கதை விடாத சாப்பிடு.
ஏ லூச பொய்யா சொல்றேன்.
சரி, நீ ஓவராக கதை விடாத சாப்பிடுன்னு. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
ஏன்னா செஞ்சது நானுங்க.
சாமி எப்படி சாமி இருக்கு?
நல்லா இருக்கு,
இங்கே பார்த்து சொல்லாமா பார்த்து.
அம்மாட்ட சொல்லிடுங்க.
நல்லா இருக்கு.
ம், சாப்பிடுங்க. செம்மையாக இருக்காமாங்க. நானும் போய் என் பங்கு கொண்டு பா சாப்பிட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.